நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சாட்டர்டே ஷோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு பார்க்க போறோம். போலாமா?
போலாம்.
இப்போ வந்துட்டு தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு நடந்திருக்கு, எப்படி இருந்துச்சு?
விஜய் அவர்கள் ஸ்பீச் வந்து நல்லா இருந்துச்சு. அது போன முறை இருந்த மாதிரியே இந்த முறையும் இருந்துச்சு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா, இங்கே இரண்டே கட்சிகள் தான் போட்டி அப்படின்னு இருக்காரு. ஒன்று திமுக, இன்னொன்று தவெக, dmk டிவிகே அப்படின்னு இருக்காரு.
அப்ப admk எல்லாம் எங்க சேர்க்கிறது?
அப்போ அந்த கட்சியெல்லாம் அவர் ஏன் கணக்கில் சேர்த்துக்கல அப்படின்ற, ஏன்னா வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கு சதவீதம்ன்றது குறையவே இல்லை. கூட்டணி இல்லை அப்படின்றத தாண்டிலும் அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு சதவீதம் குறையவே இல்லை. மக்கள் அவங்கள தான் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி அப்போல்லாம் வந்துட்டு சின் அந்த கொடியெல்லாம் கிடைச்சிருச்சு அவருக்கு. அப்போ அவர் வந்துட்டு போட்டியிடல, நான் வந்துட்டு டைரக்டா முதல்வர் வேட்பாளரில் தான் போட்டியிடுவேன், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி காலம் தாழ்த்தி வந்துட்டு இருந்தாரு. போட்டியிடாத ஒருத்தர் வந்துட்டு இங்கே வந்துட்டு, ஏன்னா பரம்பரை பரம்பரையாக தெரியும் இங்கே திமுக வர்சஸ் அதிமுக இரண்டு கட்சிகளுடைய தான் போட்டி தமிழகத்தில் நிலவி வருகிறது அப்படின்னு இருக்கும்போது இவர் வந்து புதுசாக ஒன்று மாற்றம்னு நினைக்கிறாரு. ஆனா இவர் இது வரைக்கும் தேர்தலே சந்திக்கல. அது காட்டி வந்துட்டு தான் தான் வந்துட்டு அடுத்த கட்டமா முதல்வரே நான் தான், எனக்கு கீழே தான் மற்ற கட்சிகள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தான் தெரியும்.
நம்ம முதலமைச்சர் என்னன்னா அவரு அப்பான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப பார்த்தா இவர் பேசும்போது Stalin uncle, Stalin uncle, Stalin அங்கிள்னு பேச்சுக்கு பேச்சு அங்கிள் அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு இருந்தாரு. பாத்தீங்களா?
பார்த்தேன். அது மேடையில் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு தலைவருமே பேசியிருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் பல தலைவர்கள் வந்துட்டு இங்கே போட்டி போட்டிருக்காங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு விமர்சனம்ன்றதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் அப்பான்னு சொல்லி வந்துட்டு நான் அறிமுகப்படுத்தியிருந்தாரு. அதில் எந்த ஒரு வார்த்தை பிழையும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் கிடையாது. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்துட்டு சொன்னாங்க, ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அப்பாலாம் கிடையாது அப்படின்லாம் சொல்லி கருத்து வச்சிருந்தாங்க. ஆனால் இவர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கிள் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அந்த தெறி படத்துல படிச்சிருப்பார் இல்லையா, அந்த ஒரு டைலாக் ஒன்று, ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் அப்படின்ற மாதிரி இவர் வந்துட்டு அங்கிள் அங்கிள்னு ஆரம்பிச்சிருக்காரு. இது யாருக்கு அப்படின்னா அவங்களோட அந்த குட்டி ரசிகர்களுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் படத்துல இதுக்கு மேலே இருக்க மாட்டேன், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, இதை வச்சு நாளைக்கு பார்த்து சாப்பாடு ஊட்டுங்க அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காரு எனக்கு தெரியல. மேடையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா எப் அந்த சினிமா தான், வேற எதுவுமே கிடையாது. அவர் சினிமாலேருந்து வந்திருக்காரு அப்படின்றத தாண்டி இனிமே அந்த அரசியல் தலைவர் போல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீச்ன்றது அவர்கிட்ட கிடையாது. ஒரு நாலு பேர் சிரிக்கிறாங்களா நம்மளை, நம்மளோட ஸ்பீச்சு நாலு பேர் போய் சென்றடைதா அப்படின்னு பார்க்கல, நாலு பேர் சிரிக்கிறாங்களா நம்மளோட ஸ்பீச்சு, நம்ம வந்துட்டு அந்த டைம் லைனுக்குள்ள வந்துட்டோமா அப்படின்றத தாண்டி அவர் வேற எதுவுமே அந்த இடத்துல அன்னைக்கு பண்ணல. மாநாட்டில் புஷியானந்த அவர்கள் வந்தாங்க, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்தாங்க, அந்த ஐஆர்எஸ் அதிகாரி துணை பொதுச் செயலாளர் அவர் வந்தாரு, இவங்க எல்லாமே வந்துட்டு பேசிட்டு போனாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் பேசினாரு. பேசின உடனே பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டு திடலை விட்டு கிளம்பிட்டாரு. அங்க உட்காந்து தீர்மானம் என்ன நிறைவேற்றுறாங்க, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறோம் அப்படின்றது சொல்லவே இல்லை. ஏதோ சிங்கம் கதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, இதெல்லாம் வந்துட்டு அந்த தலைவருக்கு இந்த தலைவருக்கு தான் சொல்றாங்க அப்படின்னு மறைமுகமான பேச்சுக்கெல்லாம் வந்துச்சு. ஆனா அவரே சொல்றாரு, நான் இல்லந்தோறும் எல்லார் வீட்லயுமே இருக்கேன், ஒரு தாய் மாமனா நான் இருக்கேன் அப்படின்லாம் வந்துட்டு தன்னை அறிமுகப்படுத்துறாரு. சிங்கம் வந்துட்டு வேட்டையாடும் போது தான் வெளியில வரும் அப்படின்ற மாதிரிலாம் பஞ்செல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஆனா வந்துட்டு இந்த இடத்துல எப்படி வந்துட்டு இவர் சர்க்கிள் வாங்கினாருன்னு தெரியல, இல்ல எழுதி கொடுத்த வந்து மாத்தி கீத்தி எழுதி கொடுத்துட்டானா எப்படின்னு தெரியல. சிங்கம் வந்துட்டு காட்டுக்கு ராஜாவா இருக்கும், அது வந்துட்டு வேட்டையாடுறது எப்படின்னுலாம் தெரியும் அப்படின்லாம் ஒரு பஞ்சு வச்சுட்டு நான் எல்லார் வீட்லயும் போயிட்டு நான் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தேன், எல்லார் வீட்லயும் நான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்றாரு. அப்ப சிங்கம் எதுக்கு சொன்னாரு, இங்க நான் எல்லார் வீட்லயும் இருக்கேன்னு எதுக்கு சொன்னாரு, எதையுமே புரிஞ்சிக்க முடியல அவரோட ஸ்பீச்ல இருந்து. அப்புறம் ஒரு பக்கம் பாஜகவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு. மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருந்தாரு. கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நீட் தேர்வை வந்துட்டு எடுத்து கொடுங்க. இது எப்போ விக்கிரவாண்டியில போன வருஷம் நடந்த மாநாட்டு போதே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க, இதெல்லாம் பேசியிருந்தாரு. அதன் பிறகு ஒவ்வொரு அறிக்கையிலுமே இதெல்லாம் ஒவ்வொரு லைனா போட்டிருந்தாரு, நீட் தேர்வெல்லாம் ரத்து பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த மாநாட்டிலையும் அதே தான் பேசியிருக்காரு. வேற எதுவும் பெருசா வந்து புதுசா பேச கிடையாது.
இப்போ தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை கூட எடுத்து அவங்க பேசவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்தோம்.
அதுதான் பனையூர்ல போயிட்டு சந்திச்சிருந்தோம் இல்லையா, அதோட முடிச்சுக்கிட்டாரு. நான் தான் அதை அந்த இதுல இன்வால்வ் ஆயிட்டேன்ல, என்னை அதுக்கப்புறம்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா அந்த மாநாட்டு திடல்லாம் அந்த ரேம்பாக் போவோம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவுன்சர்ஸ்லாம் இருந்தாங்க. இது வரைக்கும் கமலஹாசன் கட்சி தலைவனப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் ஹெலிகாப்டர்ல போயிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணுவார். அந்த அளவுக்குலாம் வந்துட்டு மக்களோட, அதாவது அந்த இளைஞர்கள் இருக்கட்டும் இல்லை மக்களாக இருக்கட்டும், அவரை சூழ்ந்து அவர் வந்துட்டு பேச விடாம பண்றது, அவர் நடக்க விடாம பண்றது, அந்த மாதிரிலாம் யாருமே பண்ணது கிடையாது. விஜய்க்கு என்ன ஒரு டிராபேக்னா அவருடைய தொண்டர்கள் தான். தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, ஒரு பக்கம் ரசிகர்கள் வந்திருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுது. இவங்களோட அட்ராசிட்டி தான் அங்கே. நாளைக்கு இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பிரச்சாரம் போகணும் தேர்தலுக்காக. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர், என்ன மனசுல வச்சுக்கோங்க, நான் தான் இங்கே போட்டியிட போறேன் அப்படின்லாம் சொல்றவரு நாளைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி களத்துல இறங்கும் போது இதே மாதிரி கூட்டம் வந்துச்சு அப்படின்னா பிரச்சாரம் எங்க இருக்க போகுது? இதே தான் நாளைக்கு வீடியோவா வந்துட்டு இருக்கும். பேசுனது சம்பந்தமா எந்த ஒரு வீடியோ வராது தவிர இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து அவங்க மேல பாஞ்சாங்க, அவரை கட்டிப்பிடிக்க வந்தாங்க, அவருக்கு வந்துட்டு பொன்னாடை போத்த வந்தாங்க, இப்படின்னே தான் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு அவங்க தொண்டர்களை வந்துட்டு புரிய வைக்கணும். இது அவரும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும் அவங்கள்ட்ட. ஒரு பக்கம் அவர் ரேம்பாக் போயிட்டு இருக்கும்போது ஒரு ரோவே வந்துட்டு இழுந்து இடிஞ்சு கீழே விழுறாங்க அந்த வெளியில இருந்து. அதெல்லாம் பார்த்துட்டு உடனே இந்த பக்கம் திரும்பி போறாரு. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு இவருக்கு தெரியாத மாதிரியே போயிட்டு இருக்காரு. இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னே தெரியல. ஏன்னா அவர் ஒரு நெகட்டிவ் கிரியேட் பண்றது அப்படின்னா அவங்க தொண்டர்கள் தான். நம்ம இந்த மாநாட்டிலே பார்த்தோம், பல சம்பவங்களையும் சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி அவருக்கு டிராபேக்கா இருக்கிறது இதெல்லாம் அப்படின்ட்டு. இன்னமும் வந்துட்டு சொன்னாரு, என்னை வந்துட்டு அரசியலில் தோத்து, அதாவது சினிமாவில் தோத்ததுக்கு அப்புறமா அரசியலுக்கு வராங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. என் மேல பல விமர்சனம்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு டைரக்டாவே சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கிறவர் ஏன் வந்துட்டு இன்னும் இந்த பிரஸ் மீட்டை சந்திக்கல அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. இங்கே வந்து ஸ்டாலின் அங்கிள்ன்றாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா விஜய் தாத்தா அப்படின்லாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன ட்ரோலுக்காக இது? அரசியல் உங்களோட தாக்கம் என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தா தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க நீங்க. பல தலைவர்கள் வந்துட்டு போட்டிட்டு இருந்தாலும் இவ்வளோ பவுன்சர்லாம் கூப்பிட்டுக்கிட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலமான கேரளால இருந்தெல்லாம் பவுன்சர்லாம் அழைச்சிருந்தா சொன்னாங்க. பவுன்சரை வச்சு அரசியல் எப்படி பண்ண போறாரு?
ஆனா அந்த மாதிரி தான் நடக்குது. அவர் எங்க போக விடுறாங்க? அவர் அங்க அந்த ரேம்பாக் வர்றதுக்குள்ள அவ்வளோ இதுல வந்துட்டு கிரீஸ் எல்லாம் கூட தடவி இருந்ததா கேள்விப்பட்டோம்.
அதேதான்
அதையும் தாண்டி எழுந்து வந்து எப்படி அவரு அவரே தெரியல அந்த அளவுக்கு கூட்டம் வந்துட்டு இருக்கு. அப்போ இது தேவைதானே, தேவைப்படும் தானே பவுன்சர்ஸ் எல்லாம்.
சினிமா படத்துல வரக்கூடிய அந்த காட்சி மாதிரி தான் உலகத்திலேயே ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னா பவுன்சரோட நடத்துனது இந்த பெருமை இவருக்கு தான் சேரும் அப்படின்ற மாதிரி தான் இந்த கடைசியா நடந்து முடிஞ்ச மாநாடு இருந்துச்சே தவிர மற்றபடி எல்லாமே நீட்டு கச்சத்தீவு இதெல்லாம் மீட்டு தரணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழகத்துல பல புது பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஆணவ கொலை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவலாளிகள் அடித்து கொலைப்பட்ட செஞ்ச சம்பவம்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே இருக்கும்போது எதையுமே லைம் லைட்ல எடுத்து பேசவே இல்லை. எதிர்கட்சியான அதிமுகவை கூட விஜய் அவர்கள் மறைமுகமா விமர்சனம் வச்சிருந்தாரு. ஆனா அந்த மத்தியில இருக்கக்கூடிய எதிர்கட்சியான காங்கிரஸ் மீது ஒரு வார்த்தை கூட சொல்லவே கிடையாது. கச்சத்தீவு யார் வார்த்தை கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா இவர் வந்துட்டு கச்சத்தீவு அப்படியே போற போக்குல ஏதோ ஒன்று பேசணுன்றதாக பேசிட்டு போனாருன்ற மாதிரி தான் இருந்துச்சே தவிர ஒரு வார்த்தையும் யூஸ்ஃபுல்லா கிடையாது. அங்கிருந்து அவங்களுக்கு தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைச்சிருக்கும். ஒரு அரை மணி நேரம் படம் பார்த்த மாதிரி இருந்திருக்கும். அதான்
ஆமா, ரொம்ப எதிர்பார்த்தோம். முதல் மாநாடுக்கே நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த மாநாடு நல்லா நடத்துவாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா அது எதுவுமே இல்லை. வந்தாரு, டக்குன்னு முடிஞ்சு அப்படியே கிளம்பிட்டாரு. அதுக்கு முன்னாடி அவ்வளோ அவ்வளோ போர்க்காலம் நடந்துச்சு, அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துச்சு மாநாடு நடக்கிற இடத்துல.
இப்ப அடுத்ததா அவர் எந்த மேடையில பார்க்கலாம்னு சொல்லுங்க விஜய் அவர்களை.
தெரியலையே, நீங்களே சொல்லுங்க.
ஜனநாயகன் படத்துல ஆடியோ லான்ச் நடந்துச்சு அப்படின்னா அதுல அவர் கலந்துக்குவார். மற்றபடி பொது மே அதுல பொலிட்டிக்கல் பேச மாட்டார்.
அதுலயும் வந்து பொலிட்டிக்கல் பேசுவாரா?
மறைமுகமா சினிமாவில் இருக்கவரையே அட்டாக் பண்ணி பேசுவாரே தவிர மற்றபடி அந்த இதுக்கு மேல பார்க்க முடியுமான்றது தெரியல. ஏன்னா நான் தான் மதுரை கிழக்குல நான் தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சவர். அவர் பெரிய சர்ப்ரைஸா இருந்துச்சு. பரவாயில்ல நான் வந்துட்டு போட்டியிட போற தொகுதியெல்லாம் அறிவிக்கிறாரு அப்படின்லாம் இருந்துச்சு.
ஆமாமா.
உடனடியாக பார்த்தா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் தான் அப்படிங்கிறாரு. இவரோட இவரோட முகம் வச்சுதான் வந்துட்டு வேட்பாளர்களே களம் இறக்குவாங்களா அப்படின்னு இருக்கு. அது ஒவ்வொரு தொகு ஒரு தொகுதினா பரவாயில்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில விஜய் அவர்கள் முகத்தை வச்சு யார் ஓட்டு போடுவாங்க? இப்போ உங்க தொகுதியில இருக்காங்க அப்படின்னா அங்க ஒருத்தர் நிக்கிறாரு, அந்த இடத்துல விஜய் இல்ல விஜய் கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகி நிக்கிறாரு அப்படின்னா அந்த முகம் வந்துட்டு விஜய் அவங்களுக்கு தோணுமா? அவரோட முகம் தானே உங்களுக்கு தோணும். அப்ப அவரோட செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்னுலாம் இருக்கும். அந்த இடத்துல அதிமுகவா இல்ல BJP யா இல்ல வந்துட்டு dmk வா இல்ல dmk அலையன்ஸ் கூட்டணியா வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. என் தலைமையில தான் ஆட்சி அமைக்க போறேன், கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆட்சியில அதிகாரம் உண்டு அப்படின்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப ஆரம்பிச்சவர் இன்னும் அந்த நிலைப்பாடெல்லாம் இருக்காரு. ஆனா கூட்டணின்றதே கிடையாது, தான் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. பார்ப்போம் அடுத்தது எப்படி நடக்க போகுது அப்படின்ட்டு.
நேற்று வந்துட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்திருக்காரு. மாநாடுல கலந்துட்டு இருக்காரு. அது என்ன மாநாடு?
அதாவது பூத் கமிட்டி மாநாடு வந்துட்டு பாஜக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழகத்துல இன்னும் ஒரு ஏழு மாசம் தான் இருக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா எலெக்ஷனுக்காக. அதனால ஒவ்வொரு கட்சிகளுமே அவங்களோட கட்சியை வலுப்படுத்துவதற்காக பிரச்சாரம்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாஜக பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டியை வலுப்படுத்துவதற்காக அந்த பூத் கமிட்டி பிரச்சாரம்லாம் இப்போ மேற்கொண்டு இருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ தென் மாவட்டங்கள்ல பாஜக குறி வச்சிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மதுரை கூட அமித்ஷா அவர்கள் வந்திருந்தார் பொதுக்கூட்டத்திற்காக. அதன் பிறகு இப்போ திருநெல்வேலியில் நடந்த முதல் பூத் கமிட்டி மாநாட்டுக்கு பங்கேற்க தான் வந்துட்டு அமித்ஷா அவர்கள் நேற்று வந்திருந்தாரு. அமித்ஷா அவர்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் அருகிலே இருந்திருந்தாரு. Annamalai அவர்கள் அந்த ஸ்டேஜில் பேசும்போது கூட கீழே இருந்து தொண்டர்கள்லாம் அந்த உற்சாகம் குறையாம Annamalai மேல என்ன பற்று வச்சிருந்தாங்களோ அது எல்லாமே நேற்று பார்க்க முடிஞ்சது. போகும்போது Annamalai அவர்கள் அமித்ஷாவுடன் பேசிட்டு இருந்ததெல்லாம் பார்க்க முடியுது. இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது விரைவில் அவர்கள் புதிய பொறுப்பு வரப்போகுது அப்படின்னு கட்டாயமா தெரியுது. அதே போல தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா சோர்வடையாம Annamalai அவர்களை உற்சாகப்படுத்திட்டே வந்துட்டு இருக்காங்க.
நேற்று நடந்த பூத் கமிட்டி மாநாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பூத்தை வலிமைப்படுத்துவதற்காக தான். இதுல அமித்ஷா அவர்கள் பல கருத்துலாம் சொல்லியிருந்தாரு. நான் கொண்டு வந்த நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்க்கிறாங்க, இது ஒரு கருப்பு சட்டம்லாம் சொல்றாரு ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இங்கே ரெண்டு அமைச்சர்களை மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்முடி அவர்களும் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறைக்கு போயிட்டு வெளியில வந்தாங்க, திரும்ப அவங்களே வந்துட்டு அந்த பொறுப்புல இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு மக்களுக்கு எப்படி ஒரு நல்லது செய்வாங்க அப்படின்லாம் மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்கக்கூடிய கனவு வந்துட்டு பலிக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திமுக முதல்வர் வேட்பாளராக உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு தேர்வு செய்ய விரும்புறாங்க, அது ஒருபோதும் நடக்காது. எங்களுடைய என்டிஏ கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி வந்து வலுவாக இருக்கு. பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு வாங்கின சதவீதம் வச்சே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு அனைத்து தொகுதியிலும் கைப்பற்றுவோம், திமுக இந்த இடத்துல சர்க்கிளை தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தொண்டர்களிடையே ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி போயிட்டு இருக்காரு. அடுத்த கட்டமாக இன்னும் பூத் மாநாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடங்க இருக்கிறாங்க பாஜக. இப்படி அவங்களும் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அதிமுக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா Edapadi பழனிசாமி ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருந்தாரு. அதுல அந்த நடுவில் அந்த ஆம்புலன்ஸ் வந்ததெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு மாதமும் தமிழகத்துக்கு மத்திய அமைச்சர்கள் வந்துட்டு பயணம் அடிக்கடி வருவாங்க அப்படின்ட்டு இந்த மாநாடு மூலியமா தெரிய வருது.
இப்போ அதிமுக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்துட்டு ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததால Edapadi கொஞ்சம் ஆக்ரோஷமாயிட்டாரே.
அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி வந்துட்டு பிரச்சாரம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுலதான் இப்போ இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்துட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நடுவில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அதாவது கூட்டம் வந்துட்டு அவருக்கு இப்போ நம்மளால பார்க்க முடியாத வீடியோ காட்சிகள்ல தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலுமே அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்துக்கு நடுவே தான் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து உள்ள வந்துச்சு. அதாவது அவர் பேசிட்டு இருக்காரு, அந்த இடத்துல மக்கள் இருக்காங்க, பிரச்சார வாகனம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த இடத்துல வாகனமே போக முடியாத அளவுக்கு தான் மக்கள் குமிஞ்சிருக்காங்க. அப்படின்ற போது இந்த ஆம்புலன்ஸ் வந்து உள்ள வந்திருக்கு. அவர் உடனே பார்த்துட்டு டென்ஷன் ஆயிட்டு இது போல முப்பது இடத்துல நான் பேசுற இடத்துல எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஆளே இல்லாத ஆம்புலன்ஸ் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நோயாளியே இல்லாத ஆம்புலன்ஸ் வந்துட்டு உள்ள அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் இருக்கு. இப்படிலாம் வச்சு நம்மளை வந்துட்டு திசை திருப்ப பாக்குறாங்க ஆளும் கட்சி அப்படிலாம் சொல்லி நேரடியாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. கொஞ்சம் ஆக்ரோஷமா ஆயிட்டு அந்த நம்பர் நோட் பண்ணுவீங்க, காலைல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. உடனடியாக திமுக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளி கூட ஏற்ற போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி அதை வந்துட்டு வீடியோ வந்துட்டு வேற மாதிரி மாத்திட்டாங்க. மத் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் விளக்கம் கொடுக்க வந்துட்டார். இந்த மாதிரி நோயாளி இழிவுபடுத்தி பேசுறாரு, ஆம்புலன்ஸ் டிரைவர் இழிவுபடுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி. ஒரு கூட்டத்துக்கு வர்றது கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல முறையாக காவல்துறையில பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. காவல்துறை அந்த சாலையை மறிச்சுட்டு அதற்கு மாற்று சாலையை ஒன்று ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த சாலையை பயன்படுத்தாம இந்த பிரச்சார சாலையில ஏன் வந்துட்டு பயன்படுத்தினாங்க அப்படின்ட்டு தெரியல. ஒரு பக்கம் ஒரு லெட்டர் பேடும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில இருந்தே உள்ள வந்துட்டு இருந்துச்சு அன்னைக்கு. அதாவது ஆம்புலன்ஸ் சங்கம் சார்பாக வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லா செய்திகளுமே பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் பேடை பயன்படுத்தி Edapadi பழனிசாமியை வந்துட்டு தப்பா புரிஞ்சு ஒரு அலிகேஷன் வந்துட்டு வச்சாங்க. அன்னைக்கு மாலையே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்துட்டு அந்த ஆம்புலன்ஸ் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வருது, நாங்கள் காலையில் நாங்கள் அறிக்கையை விட கிடையாது, இப்போதான் நாங்கள் விடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க.
ஆமா, அது ஃபேக்குன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ இப்படி வந்துட்டு மாத்தி மாத்தி போட்டிருக்காங்க. அதை இந்த ஊடகமும் பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு கரெக்டாக வெரிஃபிகேஷனும் பண்ணாம அதுல ஸ்டாலின் புகைப்படம்லாம் இருந்ததெல்லாம் பெரும் பேசு பொருளா மாறுனுச்சு. இது எல்லாமே திமுக பண்ண வேலை தான் அப்படின்ட்டு அம்பலமாயிருந்துச்சு.
இப்ப நம்ம தமிழக முதலமைச்சர் பீகார்ல போய் பிரச்சாரம் பண்ண போறாராமே, என்ன பிரச்சாரம்?
பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு இப்போ பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. அங்க பார்த்தீங்கன்னா இந்த ராகுல் காந்தி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, அங்க வாக்காளர்கள்லாம் போலியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதை பாஜக வந்துட்டு தேர்தல் இதுல வந்துட்டு கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது அந்த வாக்காளர் இதுல பல பேர் வந்துட்டு இங்க இல்லாமையே வந்துட்டு வே வேற மாநிலத்துல வந்துட்டு இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுல இருந்ததா அதெல்லாம் நீக்கியிருந்தாங்க வாக்காளர்கள் எல்லாத்தையுமே. அதுல உடனடியாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் எதிராக பாஜக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் பண்ணியிருந்தாங்க. உடனடியாக எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாரு. தேர்தல் ஆணையமும் பாஜகவும் இணைந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்ல பெரிய அளவுல மோசடி பண்ணியிருக்காங்க, வாக்காளர்கள்லாம் பல இடத்துல வந்துட்டு நான் இறந்தவங்களோட இதெல்லாம் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. இதுதான் இப்போ கையில் எடுத்துக்கிட்டு ராகுல் காந்தி அவர்கள் இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மக்கள்கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அதற்கு ஆதரவாக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு பிரச்சாரம் பண்ண இருக்கிறாரு. வரக்கூடிய நாட்களில் போக இருக்கிறாரு அங்கே. ஆஹ் இங்கே தமிழகத்திலேயே பல முறைகேடு அவர் மேலே இருக்கு, பல ஊழல் வழக்குகள்லாம் இருக்கு. இவர் போயிட்டு பீகார்ல பண்றாரு அப்படின்னா பீகார் மக்களுக்கு தெரியாதா இவர் யாரு என்ன அப்படின்றது? ஒரு எதிர்கட்சிக்கு ஆதரவாக போறாரு அப்படின்னா இங்க நம்மளுடைய தமிழர் வந்துட்டு துணை ஜனாதிபதியாக இருக்கும்போது அவர்களுக்கு ஆதரவு கொடுக்காம நாங்க போயிட்டு சுதர்ஷன் ரெட்டிக்கு எதிர்கட்சி தலைவர் தான் கொடுப்போம் அப்படின்னாங்க. அதுவே இங்க வந்துட்டு பெரிய அளவுல பேசு பொருளா மாறுனுச்சு. முதல்வர் போயிட்டு அங்க பீகார்ல போயிட்டு பிரச்சாரம் பண்றது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்றது தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நம்ம விவாதிக்கலாம்.
இப்ப சென்னையில ஒரு தூய்மை பணியாளர் இறந்திருக்காங்க, எதனால இறந்தாங்க?
சென்னையில கடந்த இரண்டு தினங்களாக கனமழை வந்துட்டு பெஞ்சு வந்துட்டு இருக்கு. இதுல சாலைகள்ல தண்ணீர் தேங்கி தேங்கி நிற்கிறது. சென்னையில கண்ணகி நகர்ன்ற பகுதியில தான் தூய்மை பணியாளர் ஒருத்தர் மா காலை நேரத்துல வேலைக்கு போகும்போது தண்ணியில கால் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அறுந்து கிடந்த மின்கம்பம் கம்பி மூலியமாக ஒரு ஷாக் அடிச்சு அவங்க வந்துட்டு ஸ்பாட்லேயே இறந்துருக்காங்க. உடனடியாக அரசு தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்திலேருந்து ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. மாநகராட்சி சார்பாக பத்து லட்சமும் தமிழக அரசு சார்பாக ஒரு பத்து லட்சமும் ஒதுக்கியிருக்காங்க. தூய்மை பணியாளர் பிரச்சனை சம்மந்தமாக தான் நம்ம கடந்த ஒரு வாரமாக பேசிட்டு இருந்தோம். இப்போ அதனோட வெளிப்பாடு தான் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சேஃப்டின்றது கிடையாது. இதில் முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு பல கோடி செலவு பண்ணி சென்னையில் வந்துட்டு தண்ணி நெ நிற்காத அளவுக்கு நாங்கள் எல்லா மழைநீர் வடிகாலும் சரி பண்ணி வச்சுருக்கோம், சாலைகளில் தண்ணியே நிற்காது அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கால் மணி நேரம் த சென்னையில் மழை பெஞ்சாலே போதும், சாலைகளில் தண்ணி அப்படிதான் தேங்கி நிற்கிது. இதனால பல சம்பவங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. இது முதல் முறையாக கிடையாது. இது போல மின்சாரம் தாக்கி பல பேர் உயிரிழந்திருக்காங்க. சென்னையே வந்துட்டு இதய துடிப்பு, தமிழ்நாடோட இதய துடிப்பு தான் சென்னை, அது வெறும் ஊர் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று தான் வந்துட்டு சென்னை தினத்தை கொண்டாடிட்டு இருந்தாங்க தமிழக அரசு சார்பாக. சென்னையே அந்த லட்சம் இருக்கும் போது இன்னும் பல கிராமங்கள் பல ஊர்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே எல்லா இடத்துலையுமே இப்படியே தான் இருக்கு. ஆனால் அந்த இடத் எந்த இடத்துலையுமே வந்துட்டு அதிகாரிகள் சரியாக வேலை செய்யலையா, அந்த பகுதியினுடைய எம்எல்ஏக்கள் வந்துட்டு கரெக்டாக கவனிக்கலையா அப்படின்றது பல சந்தேகத்தை தான் கிளப்பிட்டு இருக்கு.
மேலும் சில தகவலுடன் இணைந்திருப்போம். நன்றி.
நன்றி.